ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடுன்னு சொல்லி வெண்டைக்காய் வந்து பொரியல் செய்ய போகிறேன். சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சரியா? இது வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். சரியா? இது வந்து உள்ளி, தொமாத், இது வந்து கோழி கல்லீரல், இங்கே வந்து கருவேப்பிலை, இது வந்து பச்சை மிளகாய். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு. சரியா? என்னுடைய வீடியோ முதல் முதல்ல பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லைக்கு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். மக்களை பாருங்கள், நான் சமைச்சு உங்களுக்கு வீடியோ போடுறேன். சரியா? கோழி கல்லீரலுக்கு வந்து கடுகு, சீரகம், வெந்தயம், பெருஞ்சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு உள்ளி போட்டு நல்லா உள்ளி வந்து பொன்னிறமானதுக்கு பிறகு தக்காளிக்காய் போடுங்க. அதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. சரியா? நல்லா கழுவி வச்ச இந்த கல்லீரலை போடுங்க. போட்டு நல்லா வதக்குங்க. அங்கே ஒரு பிரட்டு இங்கே ஒரு பிரட்டு பிரட்டுங்க. இந்த மாதிரி பிரட்டினதுக்கு பிறகு இதுக்கு வந்து நல்ல மிளகாய் பொடி, குறுமிளகு பொடி, மஞ்சள் பொடி, மசாலா பொடி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. மிளகாய் தூள் எல்லாம் போட்டதுக்கு பிறகு அதுக்கு பிறகு நல்லா கிண்டி விட்டுட்டு கருவேப்பிலையை போடுங்க. கருவேப்பிலையை போட்டு பச்சை மிளகாய் போடுங்க. சரியா? இப்படி தான் இந்த கறி செய்யணும். அப்போ தான் செம்ம டேஸ்ட்டு, செம்ம சூப்பராக இருக்கும். சரியா மக்களே? இதுதான் இதுக்கு மெத்தட். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அருமையான ஒரு சிக்கன் தான் அந்த கொல் கல்லீரல். சரியா? இது வந்து ஏதோ ஒரு வைத்தியம்னு சொல்கிறாங்க, தெரியாது. சூப்பராக இருக்குமாண்ணா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் கூட்டு நீங்கள் இந்த விதத்தில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரியா? உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போடுங்க. போட்டு நல்லா வதங்க விடுங்க. சரியா? அது வதங்கினதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் பொடி பொடியாக கட் பண்ணிட்டு வெண்டைக்காயை போடுங்க. அது போட்டு நல்லா கிண்டி அந்த அங்கே கிண்டி இங்கே கிண்டி நல்லா கிண்டி கிண்டி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ல வந்து இறக்கி விடுங்க. சூப்பராக இருக்கும். உள்ளி இந்த மாதிரி கண்ணாடி பதத்தில் வெந்து வரும்போது நீங்கள் இந்த வெண்டைக்காய் அப்படியே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு நல்லா அந்த பக்கம் இந்த பக்கம் கிண்டி விடுங்க. சரியா? ஒரு காய் ஸ்பூன் மஞ்சள் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. சரியா? பாருங்கள், இந்த மெத்தட்டில் வந்து வெண்டைக்காய் கூட்டு செஞ்சு பாருங்கள். செம்மையாக அருமையாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெண்டைக்காய் கட்டு சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. சரியா?
அருமையான கல்லீரல் தொக்கு ரெடிஸ் பாருங்கள். தேவையானவங்க மல்லியில் போட்டுக்கொள்ளலாம். சரியா? மல்லியில் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. சரியா? சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. அருமையான ஒரு சிக்கன் கல்லீரல்னு சொல்கிறாங்க அந்த. சரியா? பாருங்கள், இதில் வந்து சோறு கொதிக்குது. மல்லியில் போட்டு கிண்டி வச்சுருக்கேன் பாருங்கள். அங்கே ஒரு கிண்டு, இங்கே ஒரு கிண்டு. இது ஒரு கிரேவின்னு நமக்கு சொல்லலாம். சரியா மக்களே? ஓகே மக்களே, இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன். டாடா பாய். இந்த கொரு பொடி பிடிக்கலாம். இங்கே பாஸ்மதி ரைஸு.